வரமாட்டேன்னு சொன்ன வந்துட்டேன்.
நான் சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று. நீ எப்படி?
நான் சொல்கிறதைத்தான் செய்வேன், செய்கிறதைத்தான் சொல்லுவேன்.
அப்போ உனக்கும் எனக்கும் தோட்டம் தூர.
எனக்கு தெரிஞ்சு உனக்கும் தோட்டம் கிடையாது, எனக்கும் தோட்டம் கிடையாது. இப்போ என்னையா உனக்கும் எனக்கும் தோட்டம் தூராங்க? என்னையா நீ விட்டா அளந்துக்கிட்டே இருப்ப போல.
அட முட்டா பயலே, முட்டா பயலே.
மூளை இருக்கா உனக்கு? மூளை இருக்கா உனக்கு?
நான் சொல்ல வந்தது உனக்கும் எனக்கும் ஒத்து வராதுன்னு.
எனக்கும் உனக்கும் என்னைக்கு ஒத்து வந்திருக்கு? ஒத்து வராதுன்னு புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி சொல்லிட்டு இருக்க.
என்னை பற்றி உனக்கு தெரியாது.
பாரு, உன்னை பற்றியா எனக்கு தெரியாது? உன்னை பற்றி ஊருக்கே தெரியுமியா. என்னை பற்றி தான் உனக்கு தெரியாது.
என் கோபத்தை கிளறாத.
என் வெளியே தூண்டாத.
நான் நினச்சா உன்னை என்ன வேணாலும் பண்ணுவேன்.
நான் நினைக்காமலே இருந்தால் கூட உன்னை என்ன வேணாலும் பண்ணி போடுவேன். சத்தம் கட்டாம சவுண்டு கொடுக்காம.
அப்படி உன்னால் என்ன என்ன பண்ண முடியும்?
என்னால் உன்னை என்ன பண்ண முடியாது. என்ன பதில காணும்.
இதுக்கு பதில் சொல்லணும்.
அப்ப நீ தோத்துட்டேன்னு ஒத்துக்கோ.
நான் தோக்கவும் இல்லை, ஒத்துக்கவும் இல்லை.
அப்ப பேச்சை விடு, இடத்த காலி பண்ணு.
முடியாது.
Nothing is impossible. நினைச்சா எல்லாம் முடியும்.
நான் தான் நினைக்க மாட்டேனே.
நான் தான் உன்னை நினைக்க வைப்பனே.
எப்படி?
இந்தா இப்படி.
என்ன சொல்லிட்டு ஓடி போயிட்டான். ஒத்தையில் நம்ம பேசிக்கிட்டு இருந்தால் பார்க்க நம்மளை லூஸாக நினைப்பான். இடத்த காலி பண்ண வேண்டியதான்.
ஜனங்களே, நான் சொன்ன மாதிரி அவன் இடத்த காலி பண்ணி வச்சுட்டேன்னா நினைச்சேன், காலி பண்ணிட்டேன். இப்போ கில்லாடி நான் தானே.
வீடியோ பார்த்து முடிச்சிட்டீங்களா? ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. Thank you very much. Please.